ஏ தம்பி போவா திரும்ப சார்.
ஐயா, நாங்கள் எது கேமரா பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு போலீஸ் அனுப்பிட மாட்டேன்.
சாம் பால் இவாஞ்சலின் இல்ல, இவாஞ்சலின் ஒய்ஃப்னு நினைக்கிறேன்.
யாருங்க வேணாம்.
Wife Evangeline.
Best budget friendly டூரோட part two video தான் இது. ஸோ பார்ட் ஒன் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, மருதமலை டெம்பிள் அண்ட் ஆல்சோ சிறுகை ஃபால்ஸுக்கும் நம்ம போய் குளிச்சிருப்போம். பட் இந்த வீடியோவில் அடுத்து நம்ம எங்கெல்லாம் போயிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். நாங்கள் அதுக்கப்புறமா போன இடம் தான் dhiyanalinga. ஸோ இந்த இந்த இடத்துல வந்து மொபைல் அலௌட் கிடையாதுன்னு சொல்ல முடியாது. பட் நீங்கள் இங்கே வீடியோ எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு தனியாக மொபைலுக்குன்னு டெபாசிட் பண்ணணும் அமௌண்ட்டு. ஸோ நாங்கள் எதுவுமே பெருசாக வீடியோஸ் எடுக்கலை, ஏன்னா எங்களால் அந்த அளவுக்கு எடுக்கவும் முடியல. டக்கு டக்குன்னு அடுத்த பிளேசஸ்க்கு போயிட்டே இருந்தோம். இந்த இடத்துல ஒரு சூப்பரான ஒரு பாண்ட் இருந்ததுங்க. இந்த புனித நீர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு மேட்ரு தான் அது. உள்ளே வந்து லிங்கம்லாம் வச்சுருந்தாங்க. அந்த வாட்டருக்குள்ள ரொம்ப பெரிய லிங்கம் இருந்தது. இங்கே நீங்கள் யாருனாலும் குளிக்கலாம், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருனாலும் குளிக்கலாம். நீங்கள் அங்கே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அங்கே உங்களுக்கு ட்ரெஸ்ஸுமே அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அதை ஒரு ரெண்ட்டுக்கு மாதிரி நீங்கள் பே பண்ணி வாங்கிட்டு திரும்ப நீங்கள் உங்களோட ட்ரெஸ்லேருந்து மாறிட்டு குளிச்சுட்டு இதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் ட்ரெஸ்ஸில் மாறிக்கலாம். ஸோ அந்த ஃபெசிலிட்டி எனக்கு முன்னாடியே தெரியல. பட் எனக்கு உள்ளே இறங்கணும் அப்படின்றது ரொம்ப ஆசையாக இருந்தது. பட் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும் இந்த மாதிரி உள்ள ஃபெசிலிட்டி இருக்குன்னு. பட் இந்த dhiyanalinga பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக ஸ்னேக் ஸ்கல்ப்சராக இருந்ததுங்க. ஸ்னேக்ஸ் வந்து சுற்றி இருக்கிற மாதிரி, படம் எடுக்கிற மாதிரி, சீர்ற மாதிரி, அமைதியாக படுத்திருக்கிற மாதிரி, ஆக்ரோஷமாக இருக்கிற மாதிரி பயங்கர இந்த மாதிரி ஸ்கல்ப்சராக குட்டி குட்டியாக இருந்தது. அண்ட் மத நல்லிணக்கம்னு சொல்லுவாங்களா, அதை வந்து காட்டுற மாதிரி எல்லா ரிலீஜியஸோட அந்த சிம்பிள்ஸும் இருந்த மாதிரி ஒரு பிளேஸும் இருந்தது. அண்ட் படி நம்ம நார்மலாக நம்ம டெம்பிள்ஸில் இருக்கிற படியை விட ரொம்ப ஹைட் அதிகமாக இருந்தது. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது இந்த இடமும் பார்க்குறதுக்கு. நார்மலாக டெம்பிளில் இருக்கிற வைப்ரேஷனை விட நீங்கள் பல மடங்கு பாசிட்டிவ் வைப்ரேஷனை இந்த டெம்பிளை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஸோ எங்களோட மென்டார் எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு எங்களுக்கு க்ளீன் அண்ட் கிளியராக எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம். அண்ட் தியானலிங்கம்குள்ளே தாங்க நான் ஒரு இந்த மாதிரி ஒரு வைபை நான் எங்கேயுமே ஃபீல் பண்ணதே இல்லை. Because நீங்கள் அவ்வளோ ஒரு பின் ட்ராப் சைலண்ட்டில் இருக்கும். நீங்கள் விக்கல் எடுத்தால் கூட, உங்களுக்கு விக்கல் எடுத்தால் கூட அந்த சவுண்ட் அங்கே இருக்கிற நூற்றுக்கணக்கான மக்களுக்கும் கேட்கும்னா பார்த்துக்கோங்களேன். அப்படி ஒரு பிளேஸ் தாங்க அந்த dhiyanalinga. அண்ட் ஃபுல்லாக ஃப்ராக்ரன்ஸ். இங்கே வந்து ஒரு அம்மன் கோவில், அதாவது ஒவ்வொரு சாமியாக இருந்தாங்க. ஸோ அங்கே வந்து ஒரு அம்மன் க கோவிலுக்கு போகும்போது அந்த இடத்துல வேப்ப இலை கொடுத்தாங்க. ஸோ பூ கொடுப்பாங்க, எல்லாமே கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு சாமி கும்பிட்டு கையில் வந்துட்டு வேப்ப இலை கொடுத்தாங்க. பட் அது எனக்கு என்னன்னு தெரியல, பட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஏன்னா பூ தானே கொடுப்பாங்க வழக்கமாக, வேப்பிலை கொடுக்குறாங்களே அப்படின்னு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அண்டு எல்லா கோவிலில் இருக்கிற மாதிரியே இங்கே சிற்பங்கள் அதெல்லாம் வந்து நிறைய இருந்தது. அண்ட் ஃபைனலாக இதாங்க dhiyanalinga. பார்க்கவே பிரம்மாண்டமாக இருந்தது. இந்த தியானலிங்கத்துக்குள்ளே ஒரு பின் ட்ராப் சைலண்ட் எப்போவுமே மெயின்டைன் பண்ணுறாங்க.
எந்த அளவுக்கு சைலன்ஸ்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு விக்கல் எடுத்தால் கூட அதை சுற்றி இருக்கிற நூற்றுக்கணக்கான மக்களுமே ஃபீல் பண்ண முடியும். அந்த அளவுக்கு பின் ட்ராப் சைலண்ட்டுங்க. ஸோ இங்கே நிறைய ஃபாரினர்ஸ் தான் இருந்தாங்க. நம்மளை விட அதிகமாக அவங்க வந்து அடிக்கடி வராங்க போல். அண்ட் இதோட பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது இந்த dhiyanalinga, அதாவது இந்த கோல வடிவத்தில் இந்த லிங்க வடிவம்ன்றதே சுற்றி இருக்கிற எல்லா ஆற்றலையும் உட்கிரகிச்சிக்கும், அதாவது அப்சர்வ் பண்ணும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி இந்த dhiyanalingaத்தில் போய் தியானத்தில் உட்காரும்போது சுற்றி இருக்கிற மக்களுமே அந்த வைப்ரேஷனை ஃபீல் பண்ணும், தியானத்துக்குள்ளே வந்து தன்னை அறியாமல் போ போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு மேலே உட்காந்தா எனக்கு கூட ஏதோ ஒன்று ஆன மாதிரி இருந்ததுங்க. பட் கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போகிறனால நம்மளை அந்தால அந்த அளவுக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. பட் பயங்கர பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் வைப்ரேஷனாக இருந்தது உள்ள. பொதுவாக டெம்பிளுக்கு உள்ளே போனோம் அப்படின்னா நம்ம ஒரு ஹீட்டை வந்துட்டு எப்போவுமே ஃபீல் பண்ணுவோம். பட் இந்த இவ்வளோ பெரிய கர்ப்ப கிரகத்துக்குள்ளே கூட ஹீட்டை வந்து ஃபீல் பண்ணக்கூடாது, அந்த லிங்கமும் அந்த அளவுக்கு சூடாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த லிங்கத்தை சுற்றி தண்ணி மாதிரி ஜலசீமான்னு சொல்கிறாங்க அதோட பேர். ஸோ அந்த மாதிரி எப்போவுமே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. பயங்கர ஃப்ராக்ரன்ஸ்ஃபுல்லாக இருந்தது. கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து இதில் தியானம் பண்ணும்போது தன்னையே மறந்து அது தியானத்துக்குள்ளே, இது வரைக்கும் தியானம்னா என்னன்னே தெரியாதவங்க கூட ஆழ்ந்த தியானத்துக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ என்னால் அந்த அளவுக்கு அதை ஃபீல் பண்ண முடியல. கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போனனால நம்மளால் ஃபீல் பண்ண முடியல. பட் நீங்கள் தனியாக போய் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஏ தம்பி போவா, ஒரு நிமிஷம் இரு.
இருங்க இருங்க, போகட்டும் போகட்டும்.
ஒரு செகண்ட் நம்ம லைஃபோட கடைசி நிமிஷமாக இது இருக்குமோ அப்படின்ற அளவுக்கு நான் ஃபீல் பண்ணிட்டேங்க. அப்படி ஒரு சம்பவம் தாங்க இந்த யானை சம்பவம். என் லைஃப்பில் நான் ஃபர்ஸ்ட் டைம் யானையை நான் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல சந்திக்கிறேன். அண்ட் ஃபைனலாக நாங்கள் இந்த யானையை வந்து வெள்ளியங்கிரி கோவிலுக்கு போனோம், ஆண்டவர் டெம்பிளுக்கு போனோம், dhiyanalingamக்கு முன்னாடி. அங்கே போய் நாங்கள் பார்த்தோம், போகிற வழியில் பார்த்தோம், போயிட்டு வர வழியில். அண்ட் அதுக்கப்புறம் தான் dhiyanalinga போனோம். அண்ட் ஃபைனலாக நம்மளோட ஈஷா. ஸோ இது வந்து aadhi yogi ஸ்டாச்சு. உங்கள் எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இன்னும் நிறைய பேர் பார்க்காமே இருந்திருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நைட் டைம், அதாவது evening seven o'clock start பண்ணுறாங்க. செவன் டுவெண்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு seven forty five seven fifty வரைக்கும் போகுது. ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் செம்மையாக இருக்குங்க. வேறு எதுலேயுமே கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. அடுத்தது என்ன வரும் அப்படின்ற மாதிரி வந்துகிட்டே இருந்தது. அதோட ஸ்டோரியும் வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. அண்ட் இது வந்து எந்த ஒரு தனிப்பட்ட மதத்தையும் குறிக்கிறது கிடையாது. ஸோ நிறைய பேர் இது வந்து ஹிந்துயிசம் அப்படிலாம் எடுப்பாங்க. பட் இது வந்து ஒரு தியான நிலையை குறிக்கிற ஸ்டாச்சு தான். இதோட ஹைட் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நூற்றி நாற்பத்தி நாலு அடி. அதாவது திருவள்ளுவர் சிலை தெரியும்னு நினைக்கிறேன், நூற்றி முப்பத்தி மூணு அடி. ஸோ ஒரு ஃபுல் ஸ்டாச்சுவை விட இந்த வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் பஸ்ட் ஸ்கல்ப்சர், அதாவது half human body, upper body, upper part of human பாடின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு இருக்கிறதே வந்து நூற்றி நாற்பத்தி நாலு அடி. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டாட்டா.